அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ள அதேவேளை ஐந்தாயிரம் ரூபா கொடுப்பனவுகளை பெறும் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கும் கால எல்லையை மேலும் அதிகரிப்பதற்கும் தீர்மானித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதலாம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தேச திட்டத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்களுக்கு நான்கு வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என நான்கு பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உறுதிமொழியின் அடிப்படையில் தற்போது அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சமகால வாழ்க்கை செலவை கருத்தில் கொள்ளும் போது தற்போது வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு தொகை போதியளவாக இன்மையால் அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தற்போது நடைமுறையிலுள்ள அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமையை திருத்தம் செய்வதற்காக நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் வறியவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கு வழங்கப்படும் எட்டாயிரத்து ஐநூறு ரூபா கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாகவும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற பதினைந்தாயிரம் ரூபாவை பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜனவரி இருபத்தேழு ஆம் திகதி அமைச்சரவையின் தீர்மானத்தின் அடிப்படையில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த எட்டு இலட்சம் குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகள் இவ்வருடம் டிசம்பர் முப்பத்தொன்று ஆம் திகதி வரை மாத்திரம் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் பொருளாதார நெருக்கடிகளின் தாக்கங்கள் முழுமையாக நீங்காமையால் நிலையற்றவர் கள் மற்றும் ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் ஆகிய சமூக பிரிவினர்களுக்குரிய முதலாம் சுற்று விண்ணப்பங்களுக்குரிய தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தொடர்ந்து சில காலங்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டுமென கண்டறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கான நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை எதிர்வரும் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முப்பத்தோராம் திகதி வரையான மூன்று மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு காலத்தை டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முப்பத்தோராம் திகதி வரையான ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி நிலையற்றவர்கள் பிரிவைச் சேர்ந்த நான்கு இலட்சம் பேருக்கு மேலும் மூன்று மாதங்களுக்கும் ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவைச் சேர்ந்த நான்கு இலட்சம் பேருக்கு மேலும் ஒரு வருடங்களுக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. தற்போது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்கள் மற்றும் மனக்குறையை சமர்ப்பிப்பதற்கான விண்ணப்பங்கள் ஆகியவற்றை சமர்ப்பிப்பதற்கான கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும முதற்கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் கணக்கெடுப்பு பணியின் பின்னர் இறுதி செய்யப்பட்டு நிலுவையுடன் கொடுப்பனவு வழங்கப்படும். அத்துடன் மனக்குறையை சமர்ப்பிப்பவர்களின் விண்ணப்பங்களும் ஆராயப்பட்டு அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படுமெனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது.